அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வெளியிடும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா 2 வெற்றி நடை போடுகிறது.
இது வரைக்கும் ஏதாவது ஒரு குழப்பமான மனநிலையில இருந்தாங்கன்னா, ஸோ அது ஒரு தெளிவான ஒரு தன்மைக்கு வந்து வருவாங்க. பிரிந்தவர்கள் வந்து ஒன்று சேருவாங்க அப்படின்ற மாதிரி காட்டுது. இந்த நபர் என் கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, அது உறவுகளாக இருக்கட்டும், இல்லை பார்ட்னர்ஷிப் பர்சனாக இருக்கட்டும், ஸோ அவங்க அப்படி யோசித்த ஒரு நபர் இவங்களுக்கு வந்து அகைன் மீட் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். அதுவும் இந்த 2025ல நிறைய பேருக்கு குழந்தை வாய்ப்பு. இது வந்து இவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களோட இவங்களா கூட தேடி போய் வந்து பேசலாம், சேரலாம். ஏன்னா இந்த ஒரு ஆங்ஸைட்டி ஃபீல் அப்படி வந்துருச்சு, அதை வந்து தவிர்க்கவே முடியல அப்படின்ற பட்சத்தில்
மேஷ ராசினர்ல நிறைய பேருக்கு வந்து நமக்கு எப்ப கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ஸோ இந்த வருடம் அவங்களுக்கு அலைன்ஸ் வரும். சொன்ன கேள்விக்கான ஆன்சர் கார்டே இங்கே வந்திருக்கு. எந்த ஒரு வேலையுமே இந்த வருஷம் அவங்க போஸ்ட்போன் பண்ணவே கூடாது. அந்தந்த டைமில் அந்தந்த வேலையை பண்ணிட்டாங்கன்னா அதுக்கான பெனிஃபிட்ஸ் நிச்சயமாக அவங்களுக்கு இந்த வருஷம் கிடைச்சே தீரும். கோபம், சந்தோஷம், இல்லை கவலை, பயம் எதாக இருந்தாலும் வந்து உடனே எக்ஸ்போஸ் பண்ணுறது.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகின்ற புத்தாண்டு 2025 12 ராசினருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத rasipalan வாயிலாக நிறைய கேட்டிருப்போம். ஆனா டேரட் கார்டு வச்சு இந்த 12 ராசினருக்கும் 2025 எப்படி இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக பிரபல tarot card reader Sara ma'am நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம் சிஸ்டர்.
மேம், 2025ஆம் ஆண்டு மேஷ ராசினருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி டேரட் கார்டு மூலமா பாத்திரலாமா மேம்?
mesham வந்து 2025 எப்படி புத்தாண்டு ஸ்டார்ட் ஆகுதோ அந்த மாதிரி ஒரு தெளிவான மன சிந்தனையோட தான் அவங்களுக்கு இந்த புத்தாண்டு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றது ஃபஸ்ட்டு கார்டே அப்படி தான் அவங்களுக்கு காட்டுது. ஸோ இது வரைக்கும் ஏதாவது ஒரு குழப்பமான மனநிலையில் இருந்தாங்கன்னா ஸோ அது ஒரு தெளிவான ஒரு தன்மைக்கு வந்து வருவாங்க. எஸ்பெஷலி வந்து இவங்களுக்கு யார் வந்து கெடுதல் பண்ணுறா, என்ன வந்து ஏதாவது அடிக்ஷன் இருக்கிறாங்க, இல்லை பேட் இன்ஃப்ளூயன்ஸ் பீப்புள் இருக்கிறாங்க, இல்லை கெட்ட பாதையை நோக்கி போயிட்டுருக்காங்கன்னா ஸோ அது எல்லாமே அவங்களுக்கு தெரிய வரும். இவங்க சைடு என்ன மைனஸ் இருக்குது, இவங்களை சுற்றி இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி என்ன அப்படின்ற ஒரு தெளிவோடையே இந்த புத்தாண்டு அவங்களுக்கு வந்து ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து பிரிந்தவர்கள் வந்து ஒன்று சேருவாங்க அப்படின்ற மாதிரி காட்டுது. உறவினர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து ரிலேஷன்ஷிப் பார்ட்னராக இருக்கட்டும், இப்போது லவ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், மேரேஜ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஸோ அந்த மனசுக்கு பிடித்த ஒரு நபரை உறவை பிரிஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து திருப்பியும் இவங்களோட கை கோக்கக்கூடிய ஒரு ஒரு ஆண்டா வந்து இந்த 2025 அவங்களுக்கு வந்து இருக்க போகுது.
அப்ப விட்டுட்டு போனவங்க எல்லாருமே வந்து சேர்ந்துருவாங்க.
இல்லை, எல்லாருமே சொல்ல முடியாது. அவங்க மனசுக்கு பிடித்த அந்த குறிப்பிட்ட நபர், இவங்களும் ஃபீல் பண்ணியிருப்பாங்க, இந்த நபர் என் கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அது உறவுகளாக இருக்கட்டும், இல்லை பார்ட்னர்ஷிப் பர்சனாக இருக்கட்டும். ஸோ அவங்க அப்படி யோசித்த ஒரு நபர் இவங்களுக்கு வந்து அகைன் மீட் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். அதுவும் இந்த 2025ல நிறைய பேருக்கு குழந்தை வாய்ப்பு அது வந்து அவங்களுக்கு பாசிபிளாக இருக்கும். ஸோ இந்த வருடம் வந்து அதுக்கான ப்ராசஸ் பண்ணுறாங்க, அதுக்கான ஹெல்த்தில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்கன்னா, ஸோ கண்டிப்பாக இந்த இயர் எண்டுக்குள்ளேயே அவங்களுக்கு அதுக்கான பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும்.
மேஷராசினர் குழந்தையை எதிர்பார்த்து காத்திருந்தாங்கன்னா இந்த வருஷம் குழந்தை வரவு கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ இவங்களுக்கு என்னென்னா, அடிக்கடி என்னதான் நல்லது நடந்தாலும் நல்லபடியாக போனாலும் இவங்க வந்து இது வரைக்கும் மிஸ் பண்ண விஷயங்களை பற்றி யோசிப்பாங்க. ஸோ அதை பற்றி வருத்தப்படுவாங்க. அதை மட்டும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய ஒன்று. ஏன்னா அது என்னென்னா வரக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸை வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை தடுத்துரும். ஸோ என்னதான் நல்லது நடந்தாலுமே ஏன் இது வரைக்கும் அது நடக்கலை, இப்போ நடந்தால் கூட ஏன் அதுக்கு முன்னாடி நடந்திருக்கலாமே, ஏன் நடக்கலை அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு போவாங்க. ஸோ அந்த ஒரு சோகம், ஆங்ஸைட்டி மட்டும் இருந்துக்கிட்டே இருக்கும் எங்களுடைய இமோஷ்னல் லெவலில். ஸோ அதை வந்து குறைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஏதாவது இவங்க வேறு ஏதாவது முயற்சி பண்ணணும், இல்லை அதை வந்து டைவெர்ட் பண்ணணும். இது வந்து இவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களோட இவங்களா கூட தேடி போய் வந்து பேசலாம், சேரலாம். ஏன்னா இந்த ஒரு ஆங்ஸைட்டி ஃபீல் அப்படி வந்துருச்சு, அதை வந்து தவிர்க்கவே முடியல அப்படின்ற பட்சத்தில் ஸோ இவங்களாவது அந்த முயற்சியை வந்து எடுக்கிறது நல்லதாக தான் அமையும். ஸோ இது வரைக்கும் வந்து அவ்வளோதான் பிரேக்கப் ஆகிடுச்சு, இல்லை வேண்டான்னு ஒதுங்கி இருக்கிற உறவுகளோட திருப்பியும் போய் சேர்றதுக்கான முயற்சி அவங்க எடுக்கலாம். அது எந்த சூழல் எடுக்கலாம்னா, அந்த ஆங்ஸைட்டியை என்னால் தவிர்க்கவே முடியல, அது ரொம்ப எனக்கு பெயினை கொடுக்குது, மற்ற விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்ற போது ஸோ இவங்க போய் அவங்ககிட்ட கொஞ்சம் பேசுறதுக்கான, ரீகன்சிலேஷன் பண்ணுறதுக்கான முயற்சிகள் இந்த வருஷம் வந்து எடுக்கலாம். ஸோ எடுக்கும் போது ஆமாம் சரியாக இருக்கும்.
அது சரியா இருக்குமா மேம்?
அதனால இந்த வருஷம் எடுக்கலாம் அப்படின்னு இருக்குது. ரொம்ப அவங்கள ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். இவங்க கிட்ட இருந்து ஒரு சிக்னல் கொடுத்தா போதும். மற்றபடி அவங்ககிட்ட மற்ற விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ அதுக்கான ட்ரை கொடுக்கணுன்னா தாராளமாக கொடுக்கலாம்.
மேஷ ராசினர்ல நிறைய பேருக்கு வந்து நமக்கு எப்ப கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ அவங்களுக்கு நீங்க சொல்ற விஷயம்னா என்ன மேம்?
ஸோ இந்த வருடம் அவங்களுக்கு அலைன்ஸ் வரும். சொன்ன கேள்விக்கான ஆன்சர் கார்டே இங்கே வந்திருக்கு. இது வந்து அலைன்ஸ், அப்புறம் வந்து ப்ரப்போசல்ஸ், அது குறிக்கிற கார்டு தான் இது. ஸோ இமோஷ்னல் ரீதியான ப்ரப்போசல்ஸ், அலையன்ஸ் அதெல்லாம் வரும். ஈவன் சிங்கிளாக இருக்கிறாங்க, எனக்கு ரிலேஷன்ஷிப் பார்ட்னர் கூட அமையலை அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கும் இந்த 2025 இயரை பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அதுக்கான அப்ரோச்சஸ் அவங்களுக்கு நிச்சயமாக வந்தே தீரும். பட் வரும், ஆனால் அதை அக்செப்ட் பண்ணி ஸோ அது இவங்க சரியானவங்களா அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணி மேற்கொண்டு போகக்கூடியது வந்து அவங்க கையில் தான் இருக்குது.
மேஷ ராசிக்காரங்க வந்து ஒரு புது விஷயம் இந்த வருஷம் நம்ம தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட இருக்கவங்களுக்கு நீங்க சொல்ற விஷயம்?
இந்த வருஷம் வந்து இந்த வருஷமே தொடங்கணும் அப்படின்னு எந்த ஒரு நிர்பந்தனையும் கிடையாது. இந்த வருஷம் ஒரு தெளிவான மனநிலை நிலைக்கு, மன சிந்தனைக்கு வந்து வருவாங்க.
ஸோ அதாவது இந்த வருஷம் அவங்க ஃபில்டர் பண்ணக்கூடிய வருஷமாக எடுத்துக்கலாம். இந்த தொழில், வேலைகள், மற்ற ஃபினான்ஷியல் ரீதியான பெரிய ஸ்டெப் எடுக்கிறதுக்கெலாம் இந்த வருஷத்தை விட்டுட்டு அதுக்கான ஃபில்ட்ரேஷன் பண்ணுற ஒரு இயராக இதை எடுத்துக்கலாம். எது வந்து நம்மளுக்கு தேவை, தேவையில்லாதது, எது நம்மளுடைய சக்ஸஸ்க்கு தடையாக இருந்தது, எது நம்மளுடைய டவுனுக்கு வந்து தடையாக இருந்தது, அது எல்லாமே ஃபில்டர் பண்ணக்கூடிய இயராக இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஸோ அடுத்து வரக்கூடிய இயரில் அவங்க ஒரு தெளிவான ஒரு ஸ்டேபிளான ஒரு பிஸ்னஸோ இல்லை ஒர்க்கோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பொசிஷனுக்கோ அவங்க வந்து போக முடியும். ஸோ இந்த வருஷம் வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கான இயராக அவங்க எடுத்துக்கிட்டால் நல்லதாக இருக்கும்.
அப்போ அவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதை விட அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்க ப்ராசஸை வந்து
ஆமாம் ஆமாம், எந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், எது இவங்களுக்கு ஆப்டாக இருக்கும், அதில் வரக்கூடிய நிறை குறைகள் என்ன, இப்போ இருக்கிற பிஸ்னஸில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன, ஸோ அதில் இருக்கிற நெகட்டிவ் என்ன, அதெல்லாம் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு இந்த இயர், அதை கோ த்ரூ பண்ணுறதுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கும் இந்த இயரை எடுத்துக்கிட்டு, ஸோ அதில் ஒரு தெளிவான முடிவு எடுத்து அதுக்கப்புறம் வந்து வரக்கூடிய காலங்களில் அவங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
மேம் இப்போ குழந்தைகள், இளைஞர்கள் அவங்களுடைய படிப்பு இந்த வருஷம் எப்படி இருக்கும்?
ஸ்டடீஸ் வந்து கண்டிப்பாக இவங்க முயற்சி எடுத்தாங்கன்னா நிச்சயமாக இது வரைக்கும் வந்து அவங்க முயற்சி எடுத்தாலுமே ஃபெயிலியரை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ எதுவும் ஈவன் வந்து ஃபேமிலிக்குள்ளே கூட அவங்களுக்கு எந்த ஒரு பெரிய சப்போர்ட்டும் கிடைச்சிருக்காது. பட் இந்த இயர் மட்டும் கொஞ்சம் ட்ரை பண்ணாங்கன்னா ஃபேமிலி சைடு வந்து அவங்களுக்கு கம்ப்ளீட் ஒரு பெரிய சப்போர்ட் கிடைக்கும். அவங்க எதுலையாவது அந்த சின்ன விதமான சக்ஸஸாவது அடைவாங்க. ஸோ ஸ்டடீஸில் அவங்க ஆனால் அதுக்கான முயற்சி வந்து கட்டாயம் பண்ணணும். இது வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன், எனக்கு அப்படி எதுவும் நடக்கலை அப்படின்னு இருந்தால் ஸோ அதெல்லாம் விட்டுடலாம். இந்த வருஷம் அவங்க எடுக்கும் போது கண்டிப்பாக இது வரைக்கும் பண்ண முயற்சிக்கான அந்த ரிவார்ட்ஸும் இவங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்கும்.
மேம் இப்போ வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க நமக்கு வந்து தொழில் ரீதியாக ஒரு ப்ரமோஷன் கிடைக்காதா, இல்லை நமக்கு இன்னுமே வந்து ஒரு சேலரி அப்ரைசல் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்கும்?
ஸோ இவங்க வந்து லைக் எதிர்பார்க்குறாங்க, ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஆனால் நிறைய வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணுறாங்களா? ஸோ அந்த எதிர்பார்ப்பு, அந்த ரிவார்ட்ஸ் கிடைக்க நம்ம எஃபர்ட்ஸ் போடணும். பட் இவங்க போடுறாங்க, ஆனால் அது வந்து 100% போடுறாங்களான்றது தான் ஒரு கொஸ்டின் மார்க். ஸோ அந்த 100% போட்டால் மட்டும்தான் அது வந்து கிடைக்கும். இது வரைக்கும் 90% ஒரு ப்ராஜெக்ட் ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க வேலை ரீதியாக தொழில் ரீதியானா, அந்த 10% மீதி இருக்கிற 10% இந்த 2025 இயரில் பண்ணும்போது கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதுக்கான ஒரு அவுட்கம் கிடைக்கும். 90% நான் பண்ணிட்டேன், அது பண்ணதே போதும், இந்த டைம் எனக்கு வந்தால் ஓகே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு மென்டாலிட்டியில் இருந்தாங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ பண்ணிட்டோம், அதை கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி போஸ்ட்போன் பண்ணவே கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு வேலையுமே இந்த வருஷம் அவங்க போஸ்ட்போன் பண்ணவே கூடாது. அந்தந்த டைமில் அந்தந்த வேலையை பண்ணிட்டாங்கன்னா அதுக்கான பெனிஃபிட்ஸ் நிச்சயமாக அவங்களுக்கு இந்த வருஷம் கிடைச்சே தீரும்.
மேஷ ராசிக்காரங்க வந்து 2025 இந்த விஷயம் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு டேரட் கார்டில் நீங்க சொல்றது என்ன மேம்?
ஸோ உணர்வு ரீதியான விஷயங்களை வந்து தவிர்க்கணும். ரொம்ப கோவப்படுறது, இல்லை சந்தோஷமாக இருந்தால் ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணுறது, இந்த கோபம், சந்தோஷம் இல்லை கவலை, பயம் எதாக இருந்தாலும் வந்து உடனே எக்ஸ்போஸ் பண்ணுறது, கொஞ்சம் இன்னசென்ட்டாக கூட பிஹேவ் பண்ணுறது. ஒருத்தவங்களை பிடிச்சிருச்சுன்னா அவங்க என்ன மனநிலை இருக்காங்க, அவங்க உண்மையாக அவங்களோட தன்மை என்ன அப்படின்னு தெரியாமலே எனக்கு பிடிச்சிருக்கு, ஸோ நான் என்ன சொல்லணுமோ அதை வந்து சொல்லிடுறேன் அப்படி இல்லாமல் அந்த எக்ஸ்போஸ் பண்ணுறதை குறைச்சிக்கணும். ஸோ அதுதான் அவங்களுக்கு வந்து பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ஈவன் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த இமோஷனல் ரீதியாக அவங்க பிஸ்னஸை தாண்டி இமோஷ்னலி அட்டாச் ஆகும் போது அங்கே பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். அதனால் இமோஷனல் ரீதியான விஷயங்களை கண்டிப்பாக தவிர்த்துக்கணும்.
மேம், இப்போ நம்ம சூஸ் பண்ண இந்த எல்லா டேரட் கார்ட்ஸ்ல இருந்து ஓவரால் மெசேஜாக மேஷ ராசிக்காரங்களுக்கு நீங்கள் சொல்கிறது என்ன மேம்?
ஸோ ஓவராலாக இந்த வருடம் வந்து ஒரு தெளிவான மன சிந்தனை அவங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சே தீரும். குழந்தை பாக்கியம் வந்து அவங்களுக்கு இந்த வருடம் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வருடமே குழந்தை பிறந்துருமா அப்படின்றது கிடையாது. அதுக்கான ப்ராசஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான அவுட்கம்ஸ் நெக்ஸ்ட் இயரில் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். சில பேருக்கு இந்த வருடமே வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் வந்து பண்ணணும், அவ்வளோதான். ரொம்ப பெரிய அளவிலான ஒரு ப்ராஜெக்டையோ இல்லை ஒரு ஸ்டெப்ஸையோ இல்லை பிஸ்னஸையோ எடுக்கும் போது கொஞ்சம் யோசிச்சுட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கா, நிறை குறைகள் என்னன்னு அதை ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டா ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லைன்னா இந்த வருடம் வந்து அமைதியாக இருக்கிறது நல்லது. ஸோ இமோஷன்ஸும் அதே மாதிரி கண்ட்ரோல் பண்ணணும். ரொம்ப யார் மேலே அன்பு இருந்தால் கூட ஓவராக வந்து காட்டாமல் அது எங்கே காட்டணுமோ அப்போ மட்டும் வந்து ஷோ பண்ணிவிட்டு அமைதியாக இருந்துடுறதும் அதுவும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் இவங்களுக்கு. உறவுகள், பிரிந்த உறவுகள் சேர்றாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள வந்து அவாய்ட் பண்ணாமல் சேர்த்துக்கிறது நல்லது. ஏதாவது அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது வரைக்கும் போட்ட எஃபர்ட்ஸ்க்கு இப்போ இந்த வருடம் போடக்கூடிய எஃபர்ட்ஸும் சேர்த்து ரிவார்ட்ஸ் அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அதே மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்கிறது, வேலைகளை போஸ்ட்போன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கணும்.
மேஷ ராசிக்காரங்க இந்த விஷயங்களை எல்லாம் பார்த்துட்டு 2025 இந்த விஷயங்கள் செய்யலாம், இந்த விஷயங்கள் செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்லியிருக்க சில விஷயங்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கைக்குமே வந்து இந்த விஷயத்தை இப்போ நம்ம தொடங்கணும்னா சரியாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி மேம்.
நன்றி.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வெளியிடும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா 2 வெற்றி நடை போடுகிறது.